வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மேடையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அறிவியலுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய டாக்டர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் கிரிதன் அவர்களே, என்னுடைய கிரிசமுத்திரம் பள்ளியிலே நான் தலைமையாசிரியராக பணியேற்ற நாள் முதல் என்னுடைய கிரிசமுத்திரம் பள்ளியிலே நான் கடைசியாக பணிபுரிந்து விட்டு இங்கே வந்த வரை எனக்கு எல்லாமாக இருந்த என்னுடைய தளபதி, தளபதி தான் சொல்கிறது நான் அவரை. ஏன்னா எந்த ஒர்க்கும் ready for every good work நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒர்க்குக்கு எல்லாருக்கும் ரெடி வந்து ஷபில் சார் தான். அவருடைய அந்த டேலண்ட், அந்த ஃபிசிக்ஸ், அந்த இயற்பியல், அது வந்து ஆம்பூரோடு நின்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நம்முடைய தமிழ்நாடினுடைய ஃபிசிக்ஸ் டீச்சர்ஸ், சயின்ஸ் டீச்சர்ஸ்க்கு, ஃபிசிக்ஸ் டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக சென்னையில் ஒரு டீம் அண்ட் ஃபிசிக்ஸ் புக்கை வீடியோவாக போடுறாங்க. அதெல்லாம் இனி வருங்காலத்தில் வீடியோ தான் எல்லாமே. அது ஐசிடி லேப் மூலமாக அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 அல்லது 7 வீடியோ சார் போட்டாங்க. இப்போ இவர் தான் இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கார். ஸோ அவர் வந்து நம்மளையே வந்திருக்கார். நான் வந்து அவர்கிட்ட அடிக்கடி கேட்பேன், சார் ஆம்பூரா சென்னையான்னு கேட்பேன். சார் இந்த வாரம் ஆம்பூர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், ஒரு தடவை எங்கள் ஸ்கூலுக்கு வாங்க சார். இல்லை கண்டிப்பாக வரேன் அப்படி சொன்னார். ஆனால் அவர் மட்டும் வராமல் ஒரு ஜாயிண்டையும் கூட்டு வந்திருக்கார். அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உண்மையாகவே. சார் ஒரே வார்த்தை தான் கேட்டாங்க என்கிட்ட. வந்து 10ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஈவினிங் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வராங்க, நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2 இடத்துல தான் பேசுகிறாரு, ஒன்று தேவலாபுரம், இன்னொன்று எங்கே நம்ம புதுப்பேட்டை பாய்ஸ் வச்சுக்கலாமான்னு. சார் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கி அறிவியல் ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கி காலையில் நான் பொதுவாக டிவியே பார்க்க மாட்டேன். இன்றைக்கி காலையில் ஒரு நிகழ்ச்சிக்காக டிவி ஆன் பண்ணோன்னே ஒரு ஃப்ளாஷ் ஒன்று. அந்த ஃப்ளாஷ் வந்த உடனே நான் சேனல் மாற்றலை, அப்படியே வச்சுட்டேன். அதில் என்ன சொன்னாங்கன்னா அதுதான் அங்கே ஹைலைட். அது எப்படி கோயின்சிடென்ட் ஆச்சுன்னு தெரியலைங்க. நிலவுக்கு நம்ம முத முதல்ல நிலவுக்கு போனது யார்? ஆம்ஸ்ட்ராங். ஆனால் உண்மையிலே உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆம்ஸ்ட்ராங் ஃபஸ்ட்டில் காலடி எடுத்து வச்சார். ஆனால் அந்த குரூப்புக்கு லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஆல்ட்ரின். அவர் தான் ஆக்சுவல், அவர் தான் எக்ஸ்பிரிமெண்டலாக ரொம்ப.